Hello friends, welcome to T N P S C Kingdom. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு group four exam T N P S C group group four exam பற்றி ஒரு ஃபுல் ஓவர் வியூ தான் பார்க்க போகிறோம். சரியா? நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது எக்ஸாம் வந்து டேட் எப்போ, நோட்டிஃபிகேஷன் டேட் எப்போ, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, கொஷின் வந்து எப்படி அலாகேட் பண்ணுறாங்க, சிலபஸ் என்ன, அதுக்கான மெட்டீரியல்ஸ் என்ன, நம்ம எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் நீங்கள் கண்டிப்பாக போஸ்டிங் அடித்து நான் வேலை வாங்கியே ஆகணும், உறுதியாக நான் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகியே ஆகணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். சரியா? இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படிங்கிறது நம்ம இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், ஒரு தெளிவான ஐடியா கிடச்சிரும். சரியா? எப்பயுமே நம்ம போகிற டெஸ்டினேஷனுக்கான அந்த மேப் வந்து நம்மள்கிட்ட எப்பயுமே கரெக்டாக இருக்கணும். சரியா? ஏனோ தானோன்னு நம்ம வந்து சும்மா வந்து படிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து நம்மளுக்கு சரியான ரிசல்ட்டை கொடுக்காது. எது என்ன, எப்படி படிக்கணும், எது எதுலேருந்து எவ்வளோ கேள்விகள் வருது, கொஷின் வந்து எப்படி கேட்குறாங்க, என்ன மாதிரி இருக்குது இப்படிங்கிற மாதிரி அதை பற்றின ஒரு ஃபுல் ஐடியாவோடு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் கிடைக்கிற ரிசல்ட்டே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். சரியா? அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லியிருக்கேன். இது போக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இப்போ வாங்க நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா டைம் வந்து வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஸோ வாங்க வீடியோவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் வந்து நோட்டிஃபிகேஷன் டேட் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா? அதாவது அடுத்த வருடம் நாலாவது மாதம் ஏப்ரல் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? அதுலேருந்து கரெக்டாக நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாள் டைம் கொடுப்பாங்க. எப்பயுமே எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் டேட்லேருந்து ஒரு மூணு மாதங்கள் வந்து நம்மளுக்கு டைம் இருக்கும். அப்போ மே, ஜூன், ஜூலை, ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வந்து நம்மளுக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போதைக்கு வந்த அனௌன்ஸ்மெண்ட் வரைக்கும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வந்து நம்மளுக்கான எக்ஸாம் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் ரஃபாக இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் வந்து ஒரு ஆறு மாதம் இருக்கா. வர ஜனவரியிலேருந்து நீங்கள் ஜூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு மாதங்கள் வந்து நம்ம கையில் இருக்குது. இந்த ஆறு மாதங்கள் நம்மளுக்கு போதுமா, இதில் படிச்சிடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கரெக்டாக இந்த ஆறு மாதங்கள் நீங்கள் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி போஸ்டிங் எடுத்துடலாம். சரியா? மூணு மாதம், ஆனால் ஆல்ரெடி போன வீடியோஸ்லேயும் நிறையா எல்லா வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன். மூணு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் படித்து வேலைக்கு போனவங்களாம் இங்கே நிறையா பேர் இருக்காங்க. சரியா? அதனால நீங்கள் அதெல்லாம் போட்டு எந்த கவலையும் படாமல் இவ்வளோ பேர் படிக்கிறாங்க, அவ்வளோ பேர் படிக்கிறாங்க, ரெண்டு வருஷம் படிக்கிறாங்க, மூணு வருஷம் படிக்கிறாங்க அப்படிலாம் எதுவும் நினைக்காம நீங்கள் உங்களோட எஃபெக்டை எஃபர்ட்டை கரெக்டாக போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கான போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இப்போ வாங்க வீடியோவை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து எம்சிக்யூ டைப். சரியா? ஓஎம்ஆரில் நம்ம ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஏபிசிடி இன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சரியா? அந்த அஞ்சு இதெல்லாம் பற்றி நான் ஓஎம்ஆரில் என்னென்ன எப்படி எப்படி பண்ணணும் அது என்னங்கிறதெல்லாம் நாங்கள் தனியாக நம்ம வந்து வீடியோஸ் போடுவோம். சரியா? இப்போதைக்கு ஒரு ஓவராலாக மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கொஷின் டைப்பை பொறுத்த வரைக்கும் எம்சிக்யூ ஓஎம்ஆரில் வந்து கொடுப்பாங்க. டோட்டல் கொஷின் எவ்வளோனா இரநூறு கேள்விகள் வந்து கேட்பாங்க.
சரியா? இந்த இரநூறு கேள்விகளுக்கு வந்து ஒன்று புள்ளி அஞ்சு மார்க், அதாவது ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க். ஒரு கேள்விக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் மாதிரி முந்நூறு மார்க். சரியா? முந்நூறு மார்க்கு. எக்ஸாம் டைமிங் வந்து மூணு மணி நேரம், அதாவது நூற்றி எண்பது நிமிடங்கள், ஒன் எயிட்டி மினிட்ஸ் தான் வந்து எக்ஸாமோட டைமிங். நல்லா பார்த்துக்கோங்க. எக்ஸாமில் கேட்கப்படுற கொஷின்ஸ் வந்து இரநூறு, ஆனால் நம்மளுக்கு இருக்கிற டைம் வந்து ஒன் எயிட்டி மினிட்ஸ் தான். நம்மளுக்கு ஒரு கொஷினுக்கு ஒரு நிமிஷம் கூட டைமிங் கிடையாது. சரியா? அதை விட ரொம்ப கம்மி தான். அப்போ நம்மளோட ப்ரிப்பரேஷன் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும். இதான் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் எத்தனை வருஷம் படிக்கிறீங்க, நீங்கள் டாப்பரா, நீங்கள் ஸ்கூலில் டாப்பரா, காலேஜில் டாப்பரா, இதெல்லாம் வந்து முக்கியமே கிடையாது. அந்த மூணு மணி நேரம் நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப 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 முக்கியம். சரியா? ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து செகண்ட்ஸ் கணக்கில் நம்ம ஆன்சர் பண்ணணும். அப்போ அது வந்து ரொம்ப கஷ்டமா, அப்போ இந்த எக்ஸாம் வந்து நம்ம ரொம்ப கஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸாமுக்கு முன்னாடி இப்போ இந்த அஞ்சு ஆறு மாதங்கள் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வேர்வை சிந்துறீங்களோ, அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் கிடைக்கும். சரியா? நீங்கள் நினச்சா ஒரு நிமிஷத்தில் நாலு கொஷின் அடிக்க முடியும், தாராளமாக அடிக்க முடியும். அதுக்கு காரணம் வந்து நீங்கள் முன்னாடி போடுற எஃபர்ட் தான். சரியா? அதெல்லாம் நாங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக கொண்டு போவோம். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். நம்மளோட சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் உங்களுக்கு எல்லா கைடன்ஸும் கொடுத்து கரெக்டாக உங்களை கூப்பிட்டு போவோம். சரியா? அடுத்தது பாருங்கள், மார்க் அலோகேஷன். மார்க் அலோகேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழில் நூறு மார்க். சரியா? நான் தமிழில் சாரி நூறு மார்க் இல்லை, நூறு கேள்விகள். சரியா? இந்த இடத்துல மார்க்ஸ்ன்னு போட்டிருக்காங்க, நூறு கேள்விகள்னு வச்சுக்கோங்க. நூறு கொஷின்ஸ், நூறு கொஷினுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் மாதிரி ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸ், பாதிக்கு பாதி வந்து தமிழ். அதில் இருபத்தஞ்சு கேள்விகள் வந்து மேக்ஸ். சரியா? அதுக்கப்புறம் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சு கேள்விகள். இதில் என்னென்ன வருங்கிறது உங்களுக்கு தெரியும். history வரும், பாலிட்டி வரும், inm வரும், எக்கனாமிக்ஸ் வரும், ஜாகிரஃபி வரும், யூனிட் எயிட் அண்ட் நைன் வரும். இது போக கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் சயின்ஸ் வரும். சரியா? இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு இந்த எழுபத்தஞ்சு மார்க். அது போக மேக்ஸில் இருபத்தஞ்சு, தமிழில் நூறு. இது இவ்வளோதான் இந்த மார்க் செப்ப கொஷின் செப்பரேஷன். சரியா? அந்த இரநூறு கேள்விகளை இப்படி தான் வந்து பிரித்து கேட்பாங்க. இதில் மாறுற மாறுறது வைக்கிறது அப்படிலாம் கிடையாது. கரெக்டாக மேக்ஸ்னால் மேக்ஸில் இருபத்தஞ்சு வரும், தமிழில் நூறு வரும். அதே மாதிரி ஜிஎஸ்ல எழுபத்தஞ்சு கொஷின் கன்ஃபார்மாக வரும். சரியா? இப்போ அடுத்து சிலபஸ் அண்ட் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். தமிழில் வந்து நம்ம சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஃபுல்லாக படிக்கணும். சரியா? எந்த அதில் வந்து எந்த விதமான மாற்றமே கிடையாது. லெவன்த்து டுவெல்த்து, அதுக்கப்புறம் ஓல்டு புக் லெவன்த்து டுவெல்த்து, இதெல்லாம் வந்து ஒரு சில பாடங்கள் நம்ம தவிர்க்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து கிளாஸஸ் வந்து அடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த கிளாஸை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணும்போது நாங்கள் அப்பப்போ நம்ம சொல்லும்போது நீங்கள் அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் வந்து நம்ம ஃபுல்லாக படிச்சு தான் ஆகணும். ரெண்டு புக்லையுமே கம்பல்சரி படிச்சு தான் ஆகணும். இதுலேருந்து தான் வந்து நம்மளுக்கு eighty percentage eighty to eighty five percentage questions வந்து கேட்பாங்க. மிச்சம் உள்ள ஒரு பதினஞ்சு டு பதினஞ்சு கொஷின்ஸ் கரெக்டாக மிச்சம் உள்ள ஒரு பத்து டு பதினஞ்சு கேள்விகள் தான் லெவன்த்து டுவெல்த்தில் இருந்தும் தமிழ் சிறப்பு தமிழ்ல இருந்தும் வரும். சரியா? அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அதில் எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கேளுங்க, கமெண்ட்டில் நாங்கள் வந்து சொல்கிறோம். அது போக இது எல்லாத்துக்குமான எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து நம்ம வந்து கொடுத்துருவோம். எல்லா பாடங்களுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் நம்ம சேனலில் வரும். சரியா? அடுத்து பாருங்கள், தமிழை பொறுத்த வரைக்கும் இதில் நியூ சமச்சீர் புக், சரியா? புதிய சமச்சீர் புதிய பாட புத்தகம், அதில் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நம்ம ஃபுல்லாக படிக்கணும். அடுத்து ஓல்டு சமச்சீர் புக், சரியா? பழைய சமச்சீர் புத்தகத்திலையும் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா கீழே பிடிஎஃப் வேணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கீழே ஓல்டு சமச்சீர் புக் பிடிஎஃப் நீட்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான பிடிஎஃப் வந்து நாங்கள் எடுத்து உங்களுக்கு தரோம், சரியா? அடுத்ததா மூணாவது சிறப்பு தமிழில் சிறப்பு தமிழ் புக் லெவன்த்து டுவெல்த்தில் மட்டும் சிறப்பு தமிழ்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கும். தமிழ் தான் அதுவும். அந்த புக்கில் வந்து லெவன்த்து டுவெல்த்து புக் வந்து நமக்கு தேவை. அதில் ஒரு சில பாடங்கள் வந்து கவர் ஆகுது. போன வாட்டி ஒரு அஞ்சு ஆறு கேள்விகள் வந்து சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த வாட்டி சிறப்பு தமிழ் வந்து எல்லாருமே பார்க்க சொல்லியிருக்காங்க. அதனால சிறப்பு தமிழ் புக்கை வந்து நீங்கள் கம்பல்சரி பார்க்கணும். அதை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த ஒரு அஞ்சு ஆறு கேள்விகள் அதில் கேட்கறதுல நம்மளால ஒரு மூணு நாலு கேள்விகள் ஈஸியாக போட முடியும்ல. ஒவ்வொரு மார்க் ஒரு மார்க் அரை மார்க்கில் கட் ஆஃப் மிஸ் ஆனவங்க ஏகப்பட்டவங்க இருக்காங்க. அதனால நம்ம எதையுமே வந்து ஈஸியாக நினைக்கக்கூடாது, சரியா? அடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஷினை பொற பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டென் இயர்ஸ் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேணாம். நம்மளோட சேனலில் எங்கள்கிட்ட கடைசி பத்து வருடங்களாக நடந்த எல்லா கொஷின் பேப்பரோட கொஷின் பேங்க் இருக்குது. அதுக்கான கேள்விகள் எல்லாத்தையுமே நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம், சரியா? சேனலில் வந்து போஸ்ட் பண்ணுறோம். உங்களுக்கு வைக்கக்கூடிய டெஸ்ட்டுலையும் வந்து அதை கேட்போம். அதனால் நீங்கள் எல்லா டெஸ்ட்டையுமே வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போடுறோம், சிக்ஸ்த்தில் இயல் ஒன் போடுறோம் அப்படின்னா இன்றைக்கே வந்து அதுக்கான டெஸ்ட் இருக்கும், சரியா? அந்த டெஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினும் வந்து உள்ளே கொடுத்துருப்போம், சரியா? அதுவே அது உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கே அது உங்களுக்கே தெரியாமலே உங்களை ட்ரெயின் பண்ணிடுவோம், சரியா? அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. எல்லா டெஸ்ட்டையும் வந்து அட்டன் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு டெஸ்ட்டையும் வந்து அட்டன் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் வந்து ரொம்ப கவனிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் டெஸ்ட்டை வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணுங்கள், சரியா? எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ எதுக்காக போடுறதுனா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எந்த இடத்துல எந்த இந்த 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 லெசன் இருக்கா, இந்த இந்த லெசனில் எந்த பார்ட் வந்து முக்கியம், எது வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, எது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், பாக்ஸ் டாபிக்னா என்ன, இப்படிங்கிற மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறதுக்காக தான் எக்ஸ்ப்ளனேஷன், சரியா? வேற ஒன்றும் கிடையாது. அதை பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக மேக்ஸ். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இருபத்தஞ்சு கேள்விகள். இது வந்து ரொம்ப ஈஸிங்க. இது குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயே உங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஈஸியான விஷயம் என்னன்னா மேக்ஸ் தான். ஆனால் நிறைய பேர் சொல்லுவீங்க எனக்கு மேக்ஸே வராது, எனக்கு மேக்ஸ் தான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஆனால் இதில் அப்படி கிடையவே கிடையாது. நம்ம சேனலில் உங்களுக்கு மேக்ஸ் கிளாஸஸ் ஜனவரி ஒன்றுலேருந்து எடுக்க போகிறோம். நீங்கள் நல்லா பாருங்கள். மேக்ஸில் யார் யாராக இருந்தாலும் பதினெட்டுலேருந்து இருபது கேள்விகள் சாதாரணமாக எடுக்கலாம். இதில் உள்ள டைம் அண்ட் ஒர்க்கு, இந்த ratio and proportion, L C M H C F இதெல்லாம் வந்து ரொம்ப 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 ஈஸியான சப்ஜெக்ட். பர்சன்டேஜ், ப்ராஃபிட் லாஸு இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி. இந்த இந்த அஞ்சு டாப்பிக்லேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினஞ்சு கேள்விகள் வந்துடும், சரியா? இந்த அஞ்சு டாப்பிக்ல இருந்தே பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கேள்விகள் வந்துடும். அப்போ மிச்சம் இருக்கிற ஒரு ஆறு ஏழு எட் ஆறு ஏழு கேள்விகளுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த பேலன்ஸ் டாபிக்ஸை வந்து பார்க்க போறீங்க, சரிங்களா? அதில் ரீசனிங், ப்ராபபிலிட்டிலாம் உங்களுக்கு சம்ஸ் பார்க்க பார்க்க, ப்ரீவியஸ் இயர் சம்ஸ் பார்க்க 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 ரொம்ப ஈஸியாயிரும். அதனால் மேக்ஸை பற்றி கவலையே படாதீங்க. மேக்ஸ் இருக்கிறதுலே ரொம்ப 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 ஈஸியான ஒரு விஷயம். நீங்கள் ஜிஎஸ்ஸுக்கும் தமிழுக்கும் அதிகமான ஃபோக்கஸ் கொடுங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் உங்களுக்கு கைட் பண்ணுறோம். மேக்ஸ் வந்து ரொம்ப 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 ஈஸி.
நீங்கள் ஈஸியாக பதினெட்டுலேருந்து இருபது கேள்விகள் நீங்கள் ஈஸியாக அடிக்கலாம். பேலன்ஸ் உள்ள அந்த நாலஞ்சு கேள்விகளுக்கு மட்டும் நம்ம நம்ம சைட்லேருந்து எங்கள் சைட்லேருந்து நாங்கள் லெசன்ஸ் நடத்துகிறோம். அதுக்கும் வந்து டெஸ்ட் வைக்கிறோம். இந்தந்த டாபிக்னு நாங்கள் தனித்தனியாக எடுத்து போடுறோம். இப்போ டைம் அண்ட் ஒர்க்னா டைம் அண்ட் ஒர்க்கில் சிக்ஸ்த்து டு டென்த்துக்குள்ளே என்னென்ன சம்ஸ் இருக்கோ அது எல்லா சம்ஸும், அதே மாதிரி ரேஷியோ அண்ட் ப்ரொபோசல்னா அதில் சிக்ஸ்த்து டு டென்த்துக்குள்ளே என்னென்ன சம்ஸ் இருக்கோ அது எல்லாமே, இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா சம்ஸும் எடுத்து நாங்கள் கைட் பண்ணுறோம். சரியா? இது மட்டும்தான் நீங்கள் மேக்ஸில் பார்க்க வேண்டியது. அடுத்து நம்மளோட சேனல், அதான் நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜனவரியிலேருந்து மேக்ஸ் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அது நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி சம்க்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து டெய்லி ஒரு பத்து பதினஞ்சு சம்ஸ் வந்து இம்பார்ட்டண்டாக இது வரைக்கும் கேட்டது புக்கில் உள்ள எல்லாம் இப்போ எடுத்து நடத்திட்டு எல்லா மாடலும் வந்து உங்களுக்கு நடத்திட்டு அதுக்கான ஹோம்ஒர்க் சம்ஸும் வந்து உங்களுக்கு கொடுப்போம். சரியா? அப்படி நீங்கள் பண்ணும்போது டெய்லி நீங்கள் ரொட்டீனாக ஒரு one hour one and half hours வந்து நீங்கள் மேக்ஸ் போட்டுக்கிட்டே வரும்போது நீங்கள் எக்ஸாமுக்குள்ளே இருபது இருபதுலேருந்து இருபத்தி மூணு கேள்விகள் ஷியோராக அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவீங்க. சரியா? எப்பயுமே வந்து குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்கள் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு கேள்விகள் நீங்கள் அடிச்சிடலாம், அதுக்கு நாங்கள் வந்து இது பண்ணுறோம் அப்படிலாம் யாருமே அடிக்க முடியாது. சரியா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே கொஷின் பேப்பரை போய் அங்கே அங்கே போய் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிற மாதிரி, அங்கே போய் அதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற மாதிரி கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. சரியா? ஆனால் நீங்கள் போய் எக்ஸாம் அந்த கொஷினை பார்த்தாலே அடிக்கிற மாதிரி கேள்விகள் பதினெட்டுலேருந்து இருபது கேள்விகள் தாராளமாக இருக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் உங்களை ட்ரெயின் பண்ணிடுறோம். மிச்சம் உள்ள அஞ்சு கேள்விகளுக்கு மட்டும் நம்ம வந்து அதுக்கான ட்ரைனிங் எப்படி, நம்ம இப்போ எதிர்பாராத ஒரு கொஷின்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு எப்படி நம்ம ஆன்சர் பண்ணுறது, ஒரு ட்விஸ்டடான கொஷின் வருதுன்னா அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது, ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி அனாலிசிஸ் ஃபுல்லாக நம்ம வந்து பண்ணுவோம். சரியா? அடுத்ததா ஜிஎஸ். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் புதிய பாட புத்தகம் தான். சரியா? இதில் பழைய பாட புத்தகமே கிடையாது. நியூ சமச்சீர் மட்டும்தான். ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் history, பாலிட்டி, inm இதை பொறுத்த வரைக்கும் நியூ புக் மட்டும் படித்தா போதும், ஓல்டு புக் படிக்க தேவையில்ல. நியூ புக்கில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம படிக்கணும். அந்த சிக்ஸ்த்லேருந்து என்னென்ன பாடங்கள் படிக்கணும், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நம்ம என்னென்ன பாடங்கள் படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நம்மளோட சேனலில் வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக வேர் டு ஸ்டடி கொடுத்து எந்தெந்த பாடங்கள் முக்கியம், எந்த ஸ்டாண்டர்ட் முக்கியம், எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து அதிகமான கேள்விகள் கேட்பாங்க, எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவான எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வேர் டு ஸ்டடி நம்மளோட சேனலை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்லேயே ஆட் பண்ணியிருக்கோம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை செக் பண்ணி எல்லா வீடியோஸையும் பார்த்து அந்த பாடங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. சரியா? ஆல்ரெடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெலகிராமில் வாட்ஸ்அப் குரூப்லலாம் சேர்ந்துருக்காங்க. நம்மளோட லிங்க் வந்து டெலகிராம் லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரெண்டுலையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ன அப்டேட்னாலும் நாங்கள் அதில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். சரியா? அது போக இந்த வேர் டு ஸ்டடிக்கான பிடிஎஃப்லாம் எல்லாரும் கேட்டிருந்தீங்க. history, inm இது எல்லாத்துக்கும் பிடிஎஃப் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு. அதுக்கான பிடிஎஃப்பும் வந்து நாங்கள் இன்னைக்கு சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். டெலகிராம் சேனல்லையும் வாட்ஸ்அப் சேனல்லையும் வந்து அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் உங்களுக்கு கொடுத்துட்றோம். அடுத்ததாக கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம பார்க்கணும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி பார்த்துக்கிட்டே வந்தாலும் சரி, இல்லை லாஸ்ட் மினிட்ல நம்ம பார்த்துக்கிட்டாலும் சரி, கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு ஏழு கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் அதிலே உட்காந்துருக்கக்கூடாது. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் நான் ஓப்பனாக சொல்லணும்னா இப்போதைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமே இல்லை. நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. நம்ம கடைசியாக கூட எல்லா மந்த்துக்கு உள்ள கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து ஒரு பத்து நாள் உட்காந்து ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ரொம்ப முக்கியமே கிடையாது. டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் நியூஸ் பாருங்க, இல்லை நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுங்க. சரியா? உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா காலையிலையோ இல்லை ஈவினிங்கோ ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கி ரீட் பண்ணுங்க. முக்கியமான டாபிக்ஸ் என்னென்ன அப்படிங்கிற மாதிரி ரீட் பண்ணுங்க. நம்மளோட சேனல்லே வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கான வீடியோஸ் வந்து போடுவோம். நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நம்ம அதுக்கான வீடியோஸ் போடுவோம். ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது கேட்குறாங்களான்னு பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு டெய்லி நடப்பு நிகழ்வுகளுக்கான வீடியோ வேணும், டெய்லி எங்களுக்கு நியூஸ்லேருந்து கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து கொடுங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நான் அதுக்கான வீடியோஸ் வந்து எடுத்து போடுவோம். உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? அடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா டாபிக். எக்ஸ்ட்ரா டாபிக் என்னன்னா ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த லோக்பால், லோக் ஆயுக்தா, அதுக்கப்புறம் வந்து இந்த நம்மளோட பிஎம் யாரு, அவங்களுக்கு கீழே வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் திட்டங்கள் என்ன, பிஎம்மோட திட்டங்கள் என்ன, நம்ம சிஎம்மோட திட்டங்கள் என்ன, ஸ்டேட் கவர்மெண்ட்டோ என்னென்ன ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சொல்லுவாங்க. சரியா? சிஏஜினா என்ன, சிபிஐனா என்ன, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஸ்டாட்டிக் ஜிகேங்கிற டாபிக்குள்ளே சொல்லுவாங்க. இதுலேருந்து கண்டிப்பாக கேள்விகள் வரும். நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், இதுக்கு பற்றி நாங்கள் தனித்தனியாக போகிறோம். ஒரு நாற்பது டாபிக் கிட்ட இருக்கும். நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு டாபிக்ஸ் வந்து இருக்கும் இந்த ஸ்டாட்டிக் ஜிகேவை பொறுத்த வரைக்கும். இந்த ஸ்டாட்டிக் ஜிகேக்கான வீடியோஸ் வந்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து போடுவோம். நம்மளோட சேனல்லே வந்து நாங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் போடுறோம். அதனால் இதை பற்றியெல்லாம் நீங்கள் இப்போதைக்கு பெருசாக கவலைப்பட தேவையில்லை. ஓகேவா? இப்போ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முக்கியமான நோக்கம் அதுதான். ஏன்னா இப்போ நிறையா பேர் வந்து ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இது இருக்குது, அது இருக்குது, ஜிஎஸ் இருக்குது, அது இது எல்லாம் சொல்கிறாங்களே, என்னென்ன படிக்கணும்னு தெரில, இவ்வளோ இருக்கே அப்படிங்கிற மாதிரி. ஸோ நீங்கள் மெயினான கோர் ஐடியாவை மட்டும் கையில் எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த சைடில் உள்ளதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேணாம். அதுக்கான வீடியோஸும் நாங்களே வந்து உங்களுக்கு கொடுத்து சப்போர்ட் பண்ணுறோம். சரியா? இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா டாப்பிக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் என்ன கோர் சப்ஜெக்ட் என்ன, சிலபஸ் என்ன, நம்ம அந்த லெசன் ஒரு பாடம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா ஒரு பாடத்தை நீங்கள் எடுக்கிறீங்க, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ ஜிஎஸ்க்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸும் எல்லாமே நாங்கள் கொடுப்போம். சரியா? நீங்கள் எல்லாருமே கேட்டிருக்கீங்க. இன்னும் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு யாருக்கும் தேவைனாலும் ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் history, பாலிட்டி, inm இது எல்லாத்துக்குமான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் கொடுக்க தான் போகிறோம். சரியா? அது கொடுக்க கொடுக்க பார்ட் பார்ட்டாக தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா ஒரு லெசனுங்கிறது வந்து பெருசாக இருக்கும். ஒரு பத்து பதிமூணு பக்கங்கள் வரைக்கும் இருக்கிற பாடங்கள்லாம் இருக்குது.
அந்த மாதிரி பாடங்கள் வந்து நீங்கள் மொத்தமாக நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது ரொம்ப ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி வீடியோவாக போயிடும். அப்படி இல்லாமல் பார்ட் பார்ட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் பார்க்குறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு படிக்கிறதுக்கும் வந்து அது ஒரு சுமையாக தெரியாது. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப் இருப்பீங்க, வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறவங்க இருப்பீங்க. ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களாம் படிக்கணும். சரியா? நீங்கள் நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்களாம் கொடுத்து வச்சவங்க. உங்களுக்கு வந்து டைமிங் இருக்குது, நீங்கள் ஒரு இடத்துல போய் உட்காந்து படிக்கலாம், ஒரு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து உட்காந்து படிக்கலாம், இல்லை வீட்டிலே உட்காந்து கூட படிக்கலாம். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபோட நிலைமைகள் வந்து அப்படி கிடையாது. எப்போ வந்து அவங்களுக்கு எப்போ வந்து வேலை வரும், எப்போ வேலை இருக்காது, இந்த மாதிரி விஷயங்கள் தெரியாது. அவங்களோட சாக்ரிஃபைஸ் வந்து நிறையா இருக்கும். அவங்க தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணி தான் அவங்க படிக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் வந்து நம்மளோட சேனல் வந்து கண்டிப்பாக ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமான ஒரு இதுதான் இது. ஓகேவா? எல்லாருக்குமான ஒரு ஐடியாவாக தான் நாங்கள் இதை வந்து யோசிச்சிருக்கோம். பார்ட் பார்ட்டாக வந்து நம்ம போட போகிறோம். போட்டுட்டு தமிழ் மாதிரியே தான் ஜிஎஸ்ஸும் டெய்லி உங்களுக்கு போடுறதுக்கான டெஸ்ட் இருக்கும். அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் வந்து நாங்கள் வச்சிருக்கோம். எல்லா ப்ரீ இப்போ ஒரு டாபிக் சிந்து சமவெளினா சிந்து சமவெளியில் இது வரைக்கும் என்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, குப்தர்கள்னா குப்தர்களில் இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, சின்ன மராத்தியர்கள்னா மராத்தியர்கள் இது வரைக்கும் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி எல்லா பாடங்களும் நடத்த நடத்த அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் அடுத்தே வந்து உங்களுக்கு நடத்திடுவோம். சரியா? அப்படிங்கிறபோது உங்களுக்கு வந்து அதில் ஒரு கிளியரான கிளாரிட்டி கிடைச்சிரும். ஓ, இந்த பாடம்னா இப்படி தான் கேள்விகள் கேட்பாங்க, இந்த மாதிரி தான் கேள்விகள் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிரும். சரியா? அதனால நீங்கள் கவலையே பட வேணாம், தைரியமாக படிங்க. இதை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாமை நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு செல்ஃப் கான்டி கான்ஃபிடன்ஸ் வரணும். சரியா? செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் இங்கே ரொம்ப முக்கியம். நம்ம மற்றவங்க வந்து நாங்கள் எங்கள் சைட்லேருந்து மோட்டிவேட் பண்ணுறதோ மற்றவங்க ஒரு மோட்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிறத விட உங்களுடைய செல்ஃப் மோட்டிவேஷன் தான் இங்கே வந்து அதிகமாக இருக்கணும். சரியா? உங்களுக்குள்ள எப்பயுமே வந்து ஒரு ஃபயர் இருக்கணும். சரியா? எ எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மிக with with great power comes great responsibilities அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நீங்கள் ஒரு போஸ்டிங்க்கு போகணும், நீங்கள் இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸருக்கு நீங்கள் எய்ம் பண்ணுறீங்க, ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு அரசு அதிகாரியாக போகிறீங்க, இத்தனை லட்சம் மக்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அதிகாரியாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறபோது உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸில் நீங்கள் கரெக்டாக இருக்கணும். இந்த டைமில் எந்திரிக்கணும்னா எந்திரிக்கணும், இந்த சப்ஜெக்ட் இன்னைக்கு முடிக்கணும்னா முடிக்கணும். புரியுதா? அந்த அந்த விஷயத்துல நீங்கள் கரெக்டாக இருங்க. உங்களுக்கு நீங்களே உங் அதாவது உங்கள் மேலே வேற யாருமே இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருக்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். சரியா? உண்மையான உழைப்பு வந்து என்றைக்குமே தோக்காது. தயவு செஞ்சு உண்மையாக உழைங்க, உண்மையாக கஷ்டப்படுங்க. கண்டிப்பாக இந்த வாட்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் நீங்கள் கண்டிப்பாக போஸ்டிங் அடித்து வேலைக்கு போவீங்க. எந்த விதமான மாற்றமே அதில் கிடையாது. உங்களுக்கு வேற என்ன சந்தேகம் இருக்குது இதை பற்றி அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். போய் படிக்க ஆரம்பிங்க. படிங்க படிங்க படிங்க, புக்கை கீழே வைக்காதீங்க. படிப்பு மட்டும்தான். நீங்கள் நீங்கள் தொடர்ந்து படிச்சீங்க, நீங்கள் தொடர்ந்து புக்கை திருப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வேலை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் சும்மா புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஃபோனை நோண்டுறது, அதை விட்டு டிவி பார்க்குறது, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கிறது, இல்லை புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வேறு ஏதோ ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது, இப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்களால் வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பேஜஸை திருப்புறீங்க, கொஞ்ச நாள் வாசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. நாங்கள் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இது வந்து உங்களுக்கு ரீடிங் டைம். சரியா? இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரீடிங் டைம். ஸோ நீங்கள் அதை பற்றி எதுவுமே இது பண்ணாமல் தொடர்ந்து இப்போ ரீட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். உங்களுக்கான எல்லா கேள்விகளுக்கான தீர்வுகளும் வந்து நாங்கள் கொடுக்குறோம். சரியா? இப்போ இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கிறோம். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், போய் படிங்க. All the best.